வாழ்த்துகிறோம், வரவேற்கின்றோம்,
வாழ்த்துகிறோம், வரவேற்கின்றோம்.
சிறை புகுந்த வீரர்களை,
சிறை புகுந்த வீரர்களை,
சிறை புகுந்த வீரர்களை,
சிறை புகுந்த வீரர்களை,
மாபெரும் போராளிகளை,
மாபெரும் போராளிகளை
வரவேற்கின்றோம், வாழ்த்துகின்றோம்,
வரவேற்கின்றோம், வாழ்த்துகின்றோம்.
இல்ல இல்ல டேரக்ட் எஸ்ஏ வந்திருக்காரு. இந்த ஒரு ரெண்டு நிமிஷம்.
தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, தமிழ்தாய் வாழ்க, தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, தமிழ் தேசியம் வளர்க, தமிழ் தேசியம் வளர்க, நாம் தமிழர் வெல்க, நாம் தமிழர் வெல்க, நாம் தமிழர் வெல்க, தமிழ் தேசியம் வளர்க, தமிழ் தேசியம் வளர்க, நாம் தமிழர் வெல்க, நாம் தமிழர் வெல்க, தமிழ் தேசியம் வளர்க, தமிழ் தேசியம் வளர்க, தமிழ்தாய் வாழ்க, தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
அண்ணா டீ ஷர்ட்டு அண்ணா தல அண்ணா போறோம்.
வரலாம்ல.
கோஷம் போடுங்கண்ணா. வெளியே தானே வெயிட் பண்ணுறோம்.
யாரும் கோவப்படல, கோவப்படல, சொல்றோம், பேசுறோம்.
நாம் தமிழர்,
நாம் தமிழர், நாம் தமிழர்.
திராவிடத்தை எதிர்த்த போரினிலே, திராவிடத்தை எதிர்த்த போரினிலே,
திராவிடத்தை வீழ்த்தும் போரினிலே
சிறை சென்ற தியாகிகளுக்கு வரவேற்கின்றோம், வரவேற்கின்றோம்,
வரவேற்கின்றோம், வரவேற்கின்றோம்.
நாம் தமிழர் வரவேற்கின்றோம்,
நாம் தமிழர் வரவேற்கின்றோம்.
சீமான் தம்பி வரவேற்கின்றோம்,
சீமான் தம்பிகள் வரவேற்கின்றோம்,
சீமான் தம்பி வரவேற்கின்றோம்,
சீமான் தம்பிகள் வரவேற்கின்றோம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
நாம் தமிழர் போராளி,
நாம் தமிழர் போராளி.
அமல் ராஜா. குண்டடியும் சிறைகளும்.
மைக் மைக் மைக்
மைக்கெல்லாம் வேண்டாம், கூடாது.
இல்ல இல்ல வரலான்றாங்க போல. நிக்கிறாங்க, வரலாம்.
வரலன்றாங்க. எங்கடா?
அதெல்லாம்
அதெல்லாம் வேண்டாம்.
அவ்வளோதான் போல. போதுண்ணா. ஆ போதும்.
தமிழ்தாய் வாழ்க! தலைவர் பிரபாகரன் வாழ்க! தமிழ்தாய் வாழ்க! தலைவர் பிரபாகரன் வாழ்க! தமிழ்தாய் வாழ்க! தலைவர் பிரபாகரன் வாழ்க!
வாழ்த்துகிறோம், வரவேற்கின்றோம்.
வாழ்த்துகிறோம், வரவேற்கின்றோம்.
வாழ்த்துகிறோம், வரவேற்கின்றோம்.
வாழ்த்துகிறோம், வரவேற்கின்றோம்.
சிறை புகுந்த வீரர்களை,
சிறை புகுந்த வீரர்களை,
சிறை புகுந்த வீரர்களை,
சிறை புகுந்த வீரர்களை,
மாபெரும் போராளிகளை,
மாபெரும் போராளிகளை
வரவேற்கின்றோம், வாழ்த்துகின்றோம்.
வரவேற்கின்றோம், வாழ்த்துகின்றோம்.
நாம் தமிழர் வரவேற்கின்றோம்.
நாம் தமிழர் வரவேற்கின்றோம்.
சீமான் தம்பிகள் வரவேற்கின்றோம்.
seeman தம்பிகள் வரவேற்கின்றோம்.
சிறை எங்களை ஒன்றும் செய்யாது.
சிறை எங்களை ஒன்றும் செய்யாது.
சிறை எங்களை ஒன்றும் செய்யாது.
சிறை எங்களை ஒன்றும் செய்யாது.
வாழ்த்துகிறோம், வரவேற்கின்றோம்.
வாழ்த்துகிறோம், வரவேற்கின்றோம்.
சிறை புகுந்த வீரர்களை,
சிறை புகுந்த வீரர்களை,
தமிழ் தேசிய போராளிகளை,
தமிழ் தேசிய போராளிகளை
வாழ்த்துகிறோம், வரவேற்கின்றோம்.
வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம்.
வாழ்த்துகிறோம், வரவேற்கின்றோம்.
வாழ்த்துகிறோம், வரவேற்கின்றோம்.
நான் நான் எங்க கார்ல ஏன் கார்ல?
எங்க போறீங்க?